இந்த கொலையை கத்தி இல்லை, துப்பாக்கி இல்லை, ஒரு பாம்பு தான் செஞ்சுது. திருத்தணி அருகே ஒரு கிராமம். வீட்டுக்குள்ளேயே 56 வயது ஒருத்தர் பாம்பு கடிச்சு இறந்துட்டார்னு சொன்னாங்க. அக்கம் பக்கம் எல்லோரும் அப்பா விபத்தா போயிட்டாரேன்னு நம்பிட்டாங்க. மகன்கள் போலீஸுக்கு சொன்னது, சார் வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சு, கடிச்சிருச்சு. போஸ்ட்மார்ட்டம்லேயும் ஸ்னேக் பைட் மார்க் இருந்தது. கேஸ் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆக போகுது. அப்போ தான் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி கை தூக்குது. ஒரே நபர் பெயரில் 3 கோடி இன்சூரன்ஸ். வருமானத்துக்கு இந்த அளவு பாலிசி எப்படி? போலீஸ் டீப்பராக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. Call records, money transaction, policy details. அப்போ தான் தெரியுது, இந்த மரணம் விபத்து இல்லை, முழுக்க முழுக்க திட்டமிட்ட சதி. முதல்ல ஒரு நல்ல பாம்பை கொண்டு தான் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கப்புறம் தான் மிகவும் விஷம் வாய்ந்த கட்டு விரியான் பாம்பை ட்ரை பண்ணியிருக்காங்க. இரவு நேரம் தந்தை தூங்கும்போது பாம்பை வைத்து கடிக்க விட்டுருக்காங்க. டெத்தை ஸ்னேக் பைட்னு ஆக்சிடெண்ட் போல் காட்ட லேட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து போயிருக்காங்க. இந்த டிலே தான் போலீஸ்க்கு பெரிய க்ளூ. கஸ்டடி என்கொயரியில் ஒன்று ஒன்றா உடையுது. மொத்தம் 3 மகன்கள் ப்ளஸ் உதவியாளர்கள் கைது. 3 கோடி கிடைக்கல, ஆனால் ஒரு தந்தையின் உயிர் போச்சு. இந்த கொலை பணம் மனிதனை எவ்வளோ கீழே இழுக்கணும் என்பதற்கான ஒரு உதாரணம். பாம்பை பயன்படுத்தலாம், குற்றத்தை மறைக்க நினைக்கலாம், ஆனால் உண்மையை Tamil Nadu போலீஸ் மறைக்க விட மாட்டாங்க.